ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், இன்றைக்கி நம்ம சேனலில் வாழைப்பூ வச்சு பொரியல் எப்படி செய்யுதுன்னு பார்க்கலாங்க. அதுக்கு முன்னாடி வாழைப்பூவில் என்னென்ன நன்மைகளாக இருக்குது அப்படின்னு தெரிஞ்சுக்கலாம் வாங்க. வாழைப்பூ துவர்ப்பு சுவையுடையது, நம்ம உடம்புக்கு நிறைய ஊட்டச்சத்தை கொடுக்குது. இதில் அதிக அளவு நார்ச்சத்து இருக்கிறனால மலச்சிக்கல் எல்லாத்தையுமே சரியாக்குது. வயிற்றில் இருக்க புண்கள், அல்சர் எல்லாத்தையுமே வந்து சரியாக்குது. சர்க்கரை நோய் உள்ளவங்க இதை அடிக்கடி உணவில் எடுத்துக்கலாம். பெண்கள் அடிக்கடி இதை சாப்பிடணுங்க. கர்ப்பப்பையில் ஏற்பட புண்கள் எல்லாத்தையுமே சரியாக்குது. பீரியட்ஸ் டைமில் வர பிரச்சனை எல்லாத்தையுமே சரியாக்குது. வயிற்று வலி, ஓவர் ப்ளீடிங் ஆகிறது, வெள்ளைப்படுதல், அப்புறம் வந்து இர்ரெகுலர் பீரியட்ஸ் எல்லாத்தையுமே வந்து இது சரியாக்குது. அதனால் கண்டிப்பாக வந்து பெண்கள் வந்து அதை அடிக்கடி எடுத்துக்கணுங்க. மன அழுத்தத்தை குறைக்குது, ரத்த சோகை வராமல் பார்த்துக்குது. இவ்வளோ நன்மைகள் நிறைஞ்ச இந்த வாழைப்பூ வந்து நம்ம வந்து சாப்பிடாமல் இருக்கலாமா? கண்டிப்பாக சாப்பிடணும். அதே போல் மேக்ஸிமம் எல்லார் வீட்லேயுமே வந்து வாழை மரம் இருக்குது. வாழைப்பூ வந்து ஈஸியாக கிடைக்குது. அதை வேஸ்ட் பண்ணாமல் அப்படியே ஃப்ரெஷ்ஷாக பிடுங்கி சமைச்சு சாப்பிடுங்க. சூப்பு கூட வச்சு குடிக்கலாம். நான் இன்றைக்கி பொரியல் தாங்க செய்ய போகிறேன். வாங்க எப்படி செய்யறதுன்னு பார்க்கலாம். ஃபஸ்ட்டு வந்து அதை க்ளீன் பண்ணிக்கலாம். இது க்ளீன் பண்ணுறதுக்கு மட்டும் கொஞ்சம் டைம் எடுக்கும். மற்றபடி க்ளீன் பண்ணுற மெத்தடு பார்த்திங்கன்னா ரொம்ப ஈஸி தான். ஒவ்வொரு பூவாக எடுத்துகிட்டு அதில் வந்து இந்த மாதிரி ஒரு பாட் இருக்கும், அதை வந்து பிச்சு போட்டுருங்க. அதுக்கப்புறம் நடுவில் பார்த்தீங்கன்னா நரம் மாதிரி ஒன்று இருக்கும், அதையும் வந்து பிச்சுருங்க. அது வந்து வேகாது, அதனால் அந்த ரெண்டை மட்டும் பிச்சு எடுத்துருங்க. இந்த மாதிரி ஒரு இதழ் இருக்கும், அதையும் நடுவில் பார்த்தீங்கன்னா ஒரு நரம்பு மாதிரி ஒன்று இருக்கும், அதை மட்டும் எல்லா பூலையும் வந்து பிச்சு எடுத்துகிட்டு தண்ணியில் போட்டு வச்சுருங்க. அதுக்கப்புறம் இந்த மாதிரி கட் பண்ணிவிட்டு தண்ணியில் ஆட் பண்ணி வச்சுருங்க. அப்போ தான் வந்து பார்த்திங்கன்னா அது வந்து கலர் மாறாமல் இருக்கும். இனி பொரியலுக்கு ரெடி பண்ணிடலாம். அதுக்கு கடாய் வச்சுட்டு எண்ணெய் ஊற்றிட்டு எண்ணெய் நல்லா காஞ்சதுக்கப்புறம் கடுகு உளுத்தம்பருப்பு போட்டு நல்லா தாளிச்சு விட்ருவோம். அது நல்லா பொரிஞ்சதுக்கப்புறம் வெட்டி வச்சுருக்கிற பெரிய வெங்காயம் ஆட் பண்ணிக்கலாம். அதுக்கப்புறம் காரத்துக்கு தகுந்த மாதிரி வரமிளகா ஆட் பண்ணிக்கலாம். வெங்காயம் மிளகாயில் நல்லா வதங்கட்டும். கொஞ்சம் கருவேப்பிலையும் ஆட் பண்ணி அதையும் நல்லா வதக்கி விட்டுருவோம். எல்லாமே நல்லா வதங்கிருச்சு. இனி நம்ம வாழைப்பூ ஆட் பண்ணிடலாம். வாழைப்பூ வந்து கலர் சேஞ்ச் ஆகாமல் இருக்கிறதுக்கு நான் ஒரு டிப்பு சொல்கிறேன் பாருங்கள். தண்ணியில் வந்து கொஞ்சமாக ஒரு ஸ்பூன் அளவுக்கு தயிரும் உப்பும் ஆட் பண்ணிவிட்டு அதில் வந்து வாழைப்பூவை கட் பண்ணி ஆட் பண்ணிட்டோம் அப்படின்னா அது வந்து கலர் சேஞ்ச் ஆகாமல் இருக்குது. நான் அந்த மாதிரி தான் பண்ணேன். ரொம்ப நேரமே நான் க்ளீன் பண்ணி எடுத்துகிட்டு இருந்தேன், கலர் சேஞ்ச் ஆகவே இல்லை. எண்ணெயில் நல்லா ஒருக்க வதக்கி விட்டுட்டு அதுக்கப்புறம் மஞ்சள் தூள், தேவையான அளவுக்கு உப்பு ஆட் பண்ணிட்டு ஒருக்க நல்லா வதக்கி விட்ருவோம். மசாலாவோட பச்சை ஸ்மெல்லாம் போகட்டும். அதுக்கப்புறம் பார்த்திங்கன்னா நம்ம வந்து வேகிற அளவுக்கு தண்ணி ஆட் பண்ணிக்கலாம். ஒரு டம்ளர் அளவுக்கு தண்ணி ஆட் பண்ணிக்கிட்டேன். மூடி வச்சு வேக வச்சோம் அப்படின்னா ஒரு 5 நிமிஷத்துலேயே பார்த்தீங்கன்னா சூப்பராக வெந்துடும். ரொம்ப தண்ணி ஆட் பண்ண வேண்டாம், ஜஸ்ட் அது வேகிற அளவுக்கு மட்டும் தண்ணி ஆட் பண்ணிங்க. உப்பு செக் பண்ணி பார்த்துட்டு பத்தலை அப்படின்னா இந்த ஸ்டேஜில் கூட ஆட் பண்ணிக்கலாம். கடைசி தேங்காய் தூள் ஆட் பண்ணிக்கிறேன். தேங்காய் வந்து கொஞ்சம் அதிகமாக ஆட் பண்ணிக்கோங்க, அப்போ தான் பார்த்தீங்கன்னா டேஸ்ட் வந்து சூப்பராக இருக்கும். வாழைப்பூ க்ளீன் பண்ணுறதுல கொஞ்சம் டைம் இருக்குது, மற்றபடி பார்த்தீங்கன்னா செய்யறதெல்லாம் ஈஸியாக செஞ்சிடலாம். ரொம்ப டேஸ்ட்டாகவும் இருக்குது. நீங்களும் இதே மாதிரி ட்ரை பண்ணி பாருங்கள். ட்ரை பண்ணி பார்த்து எப்படி இருந்துச்சுன்னு கமெண்ட் பாக்ஸில் சொல்லுங்கள். மறக்காம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிவிட்டு சப்போர்ட் பண்ணுங்கள். Okay friends, bye, thank you.